ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்று மனிதனை தேடி மனிதனாக பூமிக்கு வந்து மனிகுலத்துக்கு ரட்சிப்பு ஏற்படுத்தின ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறோம். இன்றைக்கு நடந்து முடிந்த TNTJ என்கிற இந்த இஸ்லாமிய அமைப்பினரோடு நடந்து முடிந்த அந்த விவாதத்தை குறித்து, அதில் பேசப்பட்ட காரியங்களை குறித்து சில காரியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நாங்கள் வந்திருக்கிறோம். பிரதர், இப்போ நம்ம வந்து இந்த விவாதத்தில் முதல் முதலாவது வச்ச வாதம் என்னவென்றால்,
ம்
இறை வேதம் என்று சொல்லும் பொழுது அது இறைவனிடத்திலிருந்து ஒருத்தர் வந்து கொடுக்க வேண்டும்.
கொடுக்க வேண்டும்.
அந்த தலைப்பில் நம்ம வந்து இறைவனிடத்திலிருந்து முகமதுக்கு ஒரு வானவர் வந்ததாக எந்த ஆதாரமும் எந்த விளக்கமும் இல்லை என்று சொல்லி அநேக காரியங்களை நம்ம அவர்களுடைய ஹதீஸிலிருந்தும் குர்ஆன் வசனங்களிலிருந்தும் முன்வைச்சோம். இப்போ அதுக்கு அவர்கள் சொன்ன பதிலை நம்ம கவனித்தோமானால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது எல்லாம் நம்ம பார்த்து தான் புரிஞ்சுக்கணும்னு கிடையாது, நம்ம என்ன செய்யலாம், அது இப்போ நமக்கு பகுத்தறிவு இருக்குதுல்ல, நம்ம சிந்தித்து அறிந்து கொள்ளலாம்.
ம் ஆ
அப்போ இப்படிப்பட்ட ஒரு சப்பக்கட்டு கட்டுற வாதம் தான் அவங்க வச்சுருக்கிறாங்க.
ஆமாம்.
இப்படி சொன்ன பிறகு நம்ம பார்த்துட்டோம்னா அடுத்தது என்ன சொல்கிறாங்க, இறைவனிடத்திலிருந்து வந்ததுக்கு ஆதாரம் இருக்குது.
ம் ம்
என்ன ஆதாரம்னா, உன்னை படைத்த இறைவன் பேரில் ஓதுவீராக என்று சொன்னாங்க.
ம்
இதுதான் ஒரே ஒரு ஆதாரம். என்னன்னா, நம்முடைய கேள்வி என்னவா இருந்தது, சாத்தான் கூட வந்து இப்படி சொல்லலாம் அல்லவா, இது இறைவனிடத்திலிருந்து வந்தவர், இவ்வளோ மனுகுலத்துக்கு தேவையான செய்தி கொண்டு வந்த ஒருவர் என்ன செய்யணும், அந்த காரியங்களை நம்ம அடுக்கடுக்காக சொல்லியிருக்கிறோம்.
ம் ம்
அதில் முக்கியமாக என்ன காரியம்னா, இறைவனிடத்திலிருந்து வந்தேன்னு சொன்னவர் என்ன செய்கிறாரு, ஹீரா குகையில் இந்த முகமதை சந்திக்கும் பொழுது அமுக்கு அமுக்குன்னு அமுக்கி பயத்தோட நடுக்கத்தோட ஜுரத்தோட விட்டுட்டு போயிட்டார்.
ஆமாம்.
இவர் திரும்ப ஒரு நாள் நடு ரோட்டில் சந்தித்தோம். அப்பொழுதும் அவர் பயந்து மூர்ச்சிக்கிட்டு நடு ரோட்டில் விழுந்துட்டோம், அப்படியே விட்டுட்டு போயிட்டோம். இது இறைவனிடத்திலிருந்து செய்தி கொண்டு வந்த ஒருத்தருக்கு தகுமா?
ம் கேள்வி.
இதுதான் நம்முடைய கேள்வி. ஆனால் இந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல், ஆ முகமது பயந்ததுனால இறைவாதம் இல்லைன்னு சொல்கிறீங்களா, அப்போ மரியாள் பயப்பட்டாரே, பைபிளுக்கு வந்துட்டாங்க.
ம் பைபிளுக்கு வராங்க உடனே. சரி,
பைபிளில் மரியாள் பயப்பட்டது உண்மைதான். ஆனால் அங்கே வந்தவர் என்ன செய்கிறாரு, மரியாளை நீ பயப்படாதேன்னு சொல்லி மரியாளனுடைய பயத்தை போக்கி, ஃபஸ்ட்டு அந்த பயத்தை போக்கி விட்டு எதுக்கு வந்தேன், அடுத்தது உனக்கு என்ன சம்பவிக்கும், இந்த விளக்கங்களெல்லாம் கொடுக்கறத நம்ம பைபிளில் பார்க்குறோம்.
நீக்கிட்டார். ம் ம் தெளிவாக இருக்கு,
தெளிவாக இருக்குது, எவ்வளோ அருமையாக இருக்குது, அழகாக இருக்குது, இறைவனிடத்திலிருந்து வந்தேன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
புரிஞ்சுக்கலாம்.
ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னா, இந்த ரெண்டு இடத்திலும் பயத்துடனும் நடுக்கத்துடனும் முகமதை விட்டுட்டு போயிட்டான். இது ஈரா குகையிலே போகும்பொழுது அவர் மயங்கி அடித்து விழலை, ரோட்டில் விழுந்து மயங்கடிச்சு விழுந்த ஆளை அப்படியே விட்டுட்டு போனவர் எப்படி இறைவனிடத்திலிருந்து வந்திருக்க முடியும்?
ம்
அப்போ இதை வந்து இறைவனிடத்திலிருந்து தான் ஒரு வானவர் வந்தார் என்று இந்த TNTJ அமைப்பினர்களால் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் அவங்களால நிரூபிக்கவே முடியலை. இது இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. முகமதிடத்தில் வந்தவர் இறைவனிடத்திலிருந்து வந்தார் என்பதற்கு என்ன ஆதாரம்? முகமது இடத்தில் ஒரு இறைவனிடத்திலிருந்து ஒருத்தர் ஒரு செய்தி கொண்டு வந்தால் கட்டாயம் அவர் என்ன செய்ய வேண்டும்? என்ன உன்னுடைய இறைவன் அனுப்பி வைத்திருக்கிறேன், அந்த இறைவனிடத்திலிருந்து தான் நான் வந்திருக்கிறேன், இந்த நபரை அனுப்பினது யாரு என்று அவர் சொல்லியிருக்க வேண்டும். இந்த செய்தி அங்கே அவர் சொல்லவில்லை.
அது இறைவனிடமிருந்து தான் அவர் வந்தார் என்பதையே சந்தேகப்படுத்துகிறது, அதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அது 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 ஒரு இறைவேதம் இல்லை என்பதற்கு அதை ஒரு சான்றாக முன்வைக்கிறார். ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். மனிதன் என்பவன் பகுத்தறிவு படைத்தவன். ஒரு விஷயத்தை நேரடியாக சொல்லி பார்த்து கேட் அப்படி தான் புரிஞ்சுக்கணும்னு கட்டாயம் கிடையாது. அதை ஒரு ஒருத்தரிடமிருந்து ஒரு செய்தியை க கற்று ஒரு விஷயத்தை அறிந்து கொள்ளலாம். சிந்தனையை கொண்டு யோசித்து பகுத்து அறிந்து சில விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம். அப்படியெல்லாம் கற்றுக்கொள்கிறவனுக்கு பேர் தான் மனுஷன். அவர் என்ன சொன்னார்? வந்தவர் கட்டி பிடிச்சிட்டு போயிட்டாரா? ஒன்றுமே சொல்லாமல் திரும்பிட்டாரா? வந்தவர் கட்டி அணைத்து விட்டு இக்ர பிஸ்மி ரப்பி கல்லதி ஹலக், படைத்த உமது இறைவனின் பெயரால் ஓதுவீராகன்னு சொன்னார். படைச்ச இறைவன்கிட்டமிருந்து தான் நான் வந்திருக்கேன்றதான் வந்தவரே சொல்றாரு. படைத்த உமது இறைவனின் பெயரால் ஓதுவீராகன்னு சொன்னார். படைச்ச இறைவன்கிட்டமிருந்து தான் நான் வந்திருக்கேன்றதான் வந்தவரே சொல்றாரு. படைத்த உமது இறைவனின் பெயரால் ஓதுவீராகன்னு சொன்னார். படைச்ச இறைவன்கிட்டமிருந்து தான் நான் வந்திருக்கேன்றதான் வந்தவரே சொல்றாரு.